Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் 33 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து அந்த பாடி கார்டு வந்து கடத்திட்டு போயிருப்பான் இல்லையா, இதை ஃப்ரெண்டுக்காரனும் எப்படியே பார்த்துருப்பான். பார்த்துட்டு வேகமாக அப்படியே பின்தொடர ஆரம்பிக்கிறான். ஐயோ ஹீரோயினுக்கு என்ன ஆக போகுதோன்ற மாதிரி. அதே டைமில் இந்த சைடு மாமாக்காரர் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமாக குடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் அசிஸ்டன்ட் பொண்ணு மாமாக்காரர் என்ன பண்ணுறாருன்ற மாதிரி பார்க்க வரும்போது கரெக்டாக அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா அந்த பாடி கார்டு கிட்ட இருந்து தான். ஸோ அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நான் ஹீரோயினை கடத்திட்டேன் அப்படின்னதும் மாமாக்காரர் ஹீரோயினை கடத்திட்டியா, நல்லது, நீ என்ன பண்றது தெரியுமா, ஒரு பாலம் இருக்கணும்ல, எல்லாருமே அங்கே தானே சூசைட் பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அவளை சூசைட் பண்ண மாதிரி செட் பண்ணிடு, அங்கிருந்து தூக்கி போட்டுரு, அப்பதான் அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்னை பத்தி புரிய வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட இதை வந்து அசிஸ்டன்ட் பொண்ணு கேட்டுடுறா. ஸோ அவளுக்கு தூக்கி வாரி போடுது. உடனே என்ன பண்றான்னா அந்த மேனேஜர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண, மேனேஜர் வேகமா வந்து ஹீரோ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறான். அவ்வளோதான், இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே இப்போ பயம் அதிகமாகுது. ஐயோ ஹீரோயின் எதுவுமே பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தை நோக்கி வர ஆரம்பிக்க, இங்க ஆல்ரெடி ஃப்ரெண்டுக்காரன் வந்து சேஸ் பண்ணி போயிட்டு இருக்கான் இல்லையா, அப்போ ஒரு லாரி வந்து குறுக்க வந்துருது. ஸோ அதனால காரை மிஸ் பண்ணிட்டான். இருந்தாலும் வேகமா கார் போன திசை நோக்கி போயிட்டு இருக்க இந்த சைடு இந்த பாடி கார்டு பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துக்கு வந்துட்டான். ஸோ பாலத்துக்கு வந்ததுமே அவ வச்சிருந்த பேக் எடுத்துட்டு அவளை அப்படியே கார்ல இருந்து மெதுவாக தூக்குறான். தூக்கி கரெக்டா பாலத்துல இருந்து கீழே போட்டுடுறான். அப்பதான் ஃப்ரெண்டுக்காரனும் வந்துடுறான். அவன் அப்படியே ஷாக்காகிறான், என்னடா பொசுக்குன்னு போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா இறங்கி வர்றதுக்குள்ள பாடி கார்டு வந்து கிளம்பிட்டான். இவன் என்ன பண்றான்னா ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, அப்படியே தண்ணிக்குள்ளேயே குதிச்சிட்றான். குதிச்சு பார்த்தா ஹீரோயின் மயக்கத்துல அப்படியே தண்ணிக்குள்ள போயிட்டு இருப்பாங்க. அவங்களை எப்படியோ பிடிச்சி கரைக்கு இழுத்துட்டு வர கரெக்டா அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்துட்டான். ஹீரோடைய டீமும் வந்துட்டாங்க. போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டாங்க போல. எங்க இந்த இடத்த தானே சொன்னாங்க, யாருமே வர்ற மாதிரி தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் தூரத்துல அந்த ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினை ஹீல் பண்ணிட்டு இருக்கிறது தெரியுது. அவன் என்ன பண்றான்னா அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். நெஞ்சு அமுக்கி தண்ணியை எடுத்து ஆக்சிஜனும் கொடுத்து ஹீரோயின் பேரு சொல்லி கத்தி கத்தி கூப்பிடுறான். உனக்கு எதுவுமே ஆகாது, உனக்கு எதுவுமே ஆக நான் விட மாட்டேன், கண்மொழி கண்மொழின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து கண் முழிச்சிட்றா. அவ கண் முழிச்சதும் தான் அவனுக்கு உயிரே வருது. ஸோ கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறான். ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்க்கறான். பார்த்துட்டு நம்மளுடைய காட்டேஜ் வந்து பக்கத்துல இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துக்கு அவங்கள கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அங்கே வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோயினுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல போல. எல்லாருமே மாமாக்காரர் மேல கோவமா இருக்காங்க. அவன் இவ்வளோ கொடூரமானவன், இந்த அளவுக்கு துணிவான்றது நாங்கள் நினைச்சு பார்க்கல, ஸோ அவனை சீக்கிரமா விடக்கூடாது அப்படின்னதும் அப்பதான் நம்ம ஹீரோயின் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நான் செத்துட்டாதாவே இருக்கட்டும், நான் வெளியில வர விரும்பல, ஏன்னா இன்னும் 2-3 நாள்ல எலெக்ஷன் வரப்போகுது இல்ல, அந்த டைம்ல நான் வெளியில வந்து நான் அவனுக்கு காப்பு வைக்கணும் அப்படின்னதும் ஸோ எல்லாத்துக்கும் இது பிடிச்சிருக்குது. உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, அப்போ நீ சைனாக்கு போயிடுறியா, அங்க நீ சீக்கிரட்டா சேஃபா இருக்கலாம் அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் வந்து ஒரு செகண்ட் யோசித்து பார்த்துட்டு எனக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் நீங்க பண்ண வேணாம் அப்படின்னு டேரக்டாவே சொல்லிட்டா. அப்பதான் அந்த மேனேஜர் ஒன்று நினைச்சு பார்க்கறான். ஸோ அவன் நம்ம ஹீரோயின் கிட்ட என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி நீ ஒரு பாம் மாதிரி, உன்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம ஹீரோ வந்து க்ளோஸா வரானோ அந்த அளவுக்கு அவனுக்கு ஆபத்து, அதனால அவனை நெருங்க விடாம பாத்துக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. அதனாலதான் இப்போ நம்ம ஹீரோயின் வந்து இப்படி சொல்லியிருப்பாங்கன்றதை அந்த மேனேஜர் புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அப்போ நம்ம ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, சைனாக்கு போறது தான் கரெக்டு, அங்கே தான் நீ சேஃபா இருக்க முடியும், ஏன்னா அந்த மாமாக்காரன் என்ன பண்ணுவான்றது யாருக்குமே தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்துக்கிறாங்க. அதே டைம்ல அந்த சைடு மாமாக்காரர் இடத்துக்கு அந்த பாடி கார்டு வரான். ஸோ ஹீரோயின் பேக்கை கொடுத்தா அந்த பேக்குள்ள இந்த மாமாக்காரருக்கான எவிடன்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா நம்ம ஹீரோயின், அது எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தான் கொடுத்துருப்பான். ஸோ இதெல்லாம் பார்த்த அந்த பாடி கார்டு வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவன் ஓவரா ஆடிட்டான், ஸோ அவனை இதுக்கப்புறம் விட்டு வைக்க கூடாது, ஆனால் இப்போ எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, அதுக்கப்புறம் அவனை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கோவப்பட இந்த சைடு வந்து நம்ம ஹீரோயின் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்றான்னா ஒரு நோட்ஸை வந்து நம்ம ஹீரோயின் பக்கத்தில் வைக்கிறான். அதுல சேஃபா சைனாக்கு போயிட்டு வா, நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன்ற மாதிரி எழுதி இருந்திருக்கும். அதை வச்சுட்டு கிளம்பலான்னு போகும்போது நம்ம ஹீரோயின் வந்து கண் முழிச்சு ரொம்பவே தேங்க்ஸ்ரா, நீ இல்லைனா நான் வந்து இப்போ உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன், ஸோ இந்த உதவியை நான் எப்போதுமே மறக்க மாட்டேன் அப்படின்னதும் ஸோ நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் இங்கே பாரு, நீ இல்லைனா என்னாலையுமே இருக்க முடியாதுன்றது உனக்கு தெரியுமான்னு தெரியல, பட் அதுதான் உண்மை, ஸோ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, சைனாக்கு கிளம்பணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். கட் பண்ண அந்த சைடு ஹாஸ்பிட்டலில் நம்ம சேர்மனை தான் காமிக்கிறாரு. அவர் அங்கே உள்ள சாப்பாடை நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க நம்ம மொட்டை தலையும் இந்த சாப்பாடு நல்லா இருக்கான்ற மாதிரி கேட்கும்போது ஆமாண்டா சூப்பரா இருக்கு, உன்னுடைய சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் என்ன சாப்பாடை சாப்பிட்டாலும் அது ரொம்ப டேஸ்டா இருக்கு தெரியுமா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு டாக்டர் வராரு. கையில டெஸ்ட் ரிப்போர்ட்டையும் எடுத்துட்டு வராரு. எல்லாரும் ஆர்வமா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது வேற எதுவும் இல்ல, இந்த மாத்திரையில தான் ஃபால்ட் இருக்குது, இந்த மாத்திரை நான் கொடுத்த மாத்திரையே கிடையாது, யாரோ மாத்தி வச்சிருக்காங்க, இது வந்து ஒரு சப்ளிமெண்ட், இது பிளட் பிரஷரை குறைக்கிறதுக்கான மாத்திரை கிடையாது அப்படின்னதும் இதை கேட்டு எல்லாருமே சாக்காகிட்டாங்க. நம்ம ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றேன்னா அப்ப யாரோ ஒருத்தங்க தான் அதை மாத்தி வச்சிருப்பாங்க அப்படின்னதுமே நம்ம சேர்மனுக்கு வந்து தெரிஞ்சு போகுது, ஒய்ஃப் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பான்ற மாதிரி, என்ன கொலை பண்ணவே அவ துணிஞ்சிட்டாளா, நான் அவளை எவ்வளோ நம்பினேன், இந்த அளவுக்கு போவான்றது எனக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு செம கோவப்படுறாரு. உடனே ஃப்ரெண்டுக்காரன் அப்பா நீங்க கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன் போது இங்க பாரு நீ இதில் தலையிடாத, உனக்கு ஆஃபீஸ்ல நிறைய வேலை இருக்கும், இந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங் வேற வரப்போகுதுல்ல, அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் பாரு, என்னுடைய ஒய்ஃபை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாரு. அதே டைம்ல வீட்டில் பாத்தீங்கன்னா அந்த சேர்மனுடைய ஒய்ஃப் வந்து தங்கச்சி பொண்ணுக்கு நிறைய ட்ரெஸ்ஸை வந்து காமிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு பிளைண்ட் டேட்டுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த பையன் வந்து நாளைக்கு வரப்போறான் போல. ஸோ அதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கும்போது இந்த வில்லன் வந்து அம்மா கிட்ட அம்மா அப்பா டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாங்க அப்படின்னதும் என்னது வந்துட்டாரா அவ்வளோ சீக்கிரமாவா அப்படின்னு அம்மா சாக்காகிறாங்க. தங்கச்சி பொண்ணும் என்னது அப்பாவுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சா ஹாஸ்பிட்டலே இருந்தாங்க அப்படின்னு வேகமாக சாக்காகி அப்பாவை பார்க்க வர அவ மட்டும்தான் அப்பா கிட்ட வந்து அப்பா அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே முடியலையா, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றா. மற்ற ரெண்டு பேரும் அமைதியா இருக்கிறாங்க. இந்த ஒய்ஃப் வந்து மொட்டை தலை பிஏ கிட்ட அந்த டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது இந்த பிஏ வந்து சொல்லிடுறாரு, இந்த மாதிரி இந்த மாத்திரை இருக்குல்ல அது வந்து ஓவர் எஃபெக்டிவா இல்லையா, அதனால வேற மாத்திரை வந்து மாற்றி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாத்திரையை தான் நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட இவங்களுடைய மூஞ்சியே மாறுது. இப்போ அந்த மாத்திரையை மாற்றணும் இல்லையா, ஸோ என்ன பண்ணலான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சேர்மன் மட்டும் தங்கச்சி பொண்ணுக்கிட்ட தனியாக பேசணுன்ற மாதிரி தனியாக ரூம்க்கு வர சொல்றாரு. ரூம்க்கு வந்ததுமே என்ன கேட்குறாருன்னா, இங்கே பாரு, வரப்போகிற ஷேர் ஹோல்டர் மீட்டிங்ல நீ என்னுடைய பக்கம் இருக்கணும், உன்னுடைய அம்மா பக்கம் இருக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், நான் உன்னை இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னதும் தங்கச்சி பொண்ணு என்ன சொல்றானா, இங்கே பாருங்கப்பா, எனக்கும் உங்கள் சைடு இருக்கணும்னு தான் ஆசை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பொசிஷனை இவனுக்கு கொடுக்கலான்னு பார்க்குறீங்க, அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலப்பா, அதனால தான் அப்படி இப்படின்னு பேச. ஆனால் சேர்மன் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி உன்னுடைய அண்ணனுக்கு கம்பெனியை வழி நடத்த தெரியாது, அதனால புரிஞ்சுக்கோ. ஸோ நீ என்னுடைய பக்கம் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன், அப்படி இல்லைனா நான் உன்னை மறந்துடுவேன், நீ என்னுடைய பொண்ணாவே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி எமோஷனலாக சொல்லிட்டாரு. ஸோ இங்கே இந்த தங்கச்சி பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே கட் பண்ணால் அடுத்தது நம்ம சேர்மன் என்ன பிளான் போடுறாருன்னா, அவர் மாத்திரை வைக்கிற இடத்துல ஒரு கேமரா செட் பண்ணலான்ற மாதிரி ஒரு பெண்ணை எடுத்துட்டு வந்து சீக்கிரட்டாக ஒரு இடத்துல செட் பண்ணுறாரு. ஏன்னா அப்போ தானே மாத்திரை மாத்தினா கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா. அப்படியே கட் பண்ணால் இப்போ டோடோ ஹோட்டலை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து ரெஸ்ட் ரூம்ல இருக்கும்போது இன்னொருத்தன் வரான். ஸோ பார்க்கறதுக்கு அமுல் பாய் மாதிரி இருக்கிறான். அவன் ஃபோனில் என்ன பேசிட்டு இருக்கிறான்னா, இந்த மாதிரி எனக்கு ஒரு பிளைண்ட் டேட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அவள் டோடோ கம்பெனியோடைய சேர்மனோடைய பொண்ணா, பார்க்க வந்து நல்லா இருப்பாளாம், ஆனால் சரியான பைத்தியக்காரியா. நீ கவலைப்படாதம்மா, நான் ஒன்றை மட்டும்தான் லவ் பண்ணுவேன், நம்ம வேணா அவளை நம்ம பிஸ்னஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறத நம்ம ஹீரோ வந்து நோட் பண்ணிட்டான். அதே டைம்ல இந்த ஹோட்டலுக்கு வந்து நம்ம தங்கச்சி பொண்ணும் டிப்டாப்பாக ரெடி ஆகி பிளைண்ட் டேட்காக வந்திருக்கிறா. அதுக்கப்புறம் இந்த அமுல் பாய் வந்து மீட் பண்ண, ஸோ இவன் தான் அந்த பையன்ற மாதிரி அம்மா வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. பரவாயில்ல, பார்க்கறதுக்கு பையன் அழகாக தான் இருக்கான்ற மாதிரி தங்கச்சி பொண்ணு மனசுக்குள்ள நினச்சிக்கிறான். உடனே அம்மாவும் சரி நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட தங்கச்சி பொண்ணு அமுல் பாய் கிட்ட நல்லா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு கங்கிட்டன்னு வந்துட்டான். இவனா, இவன் முன்னாடி தான் கெத்த போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு வாங்க நம்ம இடத்துல நம்ம சாப்பிட போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போக இதை நம்ம ஹீரோ நோட் பண்ணிட்டான். அப்பதான் அந்த மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, அந்த பக்கத்துல இருக்கிறவன் வேற யாரும் கிடையாது, நம்ம கம்பெனிக்கு கீழே நிறைய கம்பெனி இருக்குதுல்ல, அவங்க வந்து நமக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அதுல ஒரு சேர்மனுடைய பையன் தான் இவன் அப்படின்னு சொல்லிட உடனே நம்ம ஹீரோவும் சரி ஓகே எனக்கும் வயிறு பசிக்குது, அவங்க எங்க போறாங்களோ அங்கேயே போலான்ற மாதிரி சொல்ல மேனேஜரே ஷாக்காகிறாரு, என்னடா இவரு அப்படின்ற மாதிரி. அதே டைம்ல அந்த சைடு நம்ம தங்கச்சி பொண்ணு அமுல் பாய் கூட உட்காந்து ஜாலியாக பேசிட்டு இருக்கிறா. அந்த டைம்ல அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா அவனுடைய லவர் கிட்ட இருந்து தான். ஸோ அட்டன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு அட்டன் பண்ணிட்டு ஸ்பானிஷ்ல வந்து பேச ஆரம்பிக்கிறான். என்ன பேசுறான்னா, அடியே நான் எப்போதுமே உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுவேன், இந்த பொண்ணு சும்மா பிசினஸ்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு கழட்டி விட்டுறலாம், ஏதோ பணக்காரியா இருக்கிறப்ப இங்க வந்து பேச வேண்டியதா இருக்குது, நீ கவலைப்படாத, நான் எப்போதுமே உனக்கு தான் சரியா அப்படின்னு போன்ல வந்து ஸ்பானிஷ்ல வந்து பேசிட்டு போனை கட் பண்ணிட்டு பிசினஸ் கால் அப்படின்னதும் நம்ம தங்கச்சி பொண்ணுக்கு வருமே பாருங்க கோவம். ஏன்னா அவளுக்கும் ஸ்பானிஷ் வந்து தெரியும் போல. நான் 5 வருஷமா ஸ்பெயின்ல இருந்திருக்கிறேன், எனக்கு தெரியாதுன்னு நினைச்சு பேசிட்டியா அப்படின்னதும் உடனே இந்த அமுல் பாய் சரி ஓகே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா, என்ன பண்றது, எதுக்கு இப்போ இப்படி குதிக்கிறீங்க, நீங்களும் ஒரு முட்டா பொண்ணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு விதமான பைத்தியம் தானே நீங்கள், எல்லார்கிட்டையும் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்கன்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு நீங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க தங்கச்சி பொண்ணுக்கு வரும் பாருங்க கோவம், அப்படியே ஓங்கி அடிக்க போவா, அவன் கையை பிடிச்சிருவான். அந்த டைம்ல நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து, நீங்க கோயஞ்சிங் கம்பெனி சேர்மனுடைய பையன் தானே, இதுதான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற கம்பெனியுடைய ஓனர் சேர்மன் அப்படின்னு சொல்ல உடனே அந்த அமுல் பாயும் எந்திரிச்சு nice to meet you sir அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நம்ம ஹீரோ தங்கச்சி பொண்ணை திரும்பி பார்த்து, இந்த மாதிரி ஒரு பையனுக்காக தான் என்ன நீ ரிஜெக்ட் பண்ணியா அப்படின்னு தங்கச்சி பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிக்க தங்கச்சி பொண்ணுக்கே சாக்காகுது. இதை பார்த்துட்டு இருந்த அமுல் பாயும் சாக்காகிறான். மறுபடியும் ஹீரோ அந்த அமுல் பாயை பார்த்து என்ன சொல்றான்னா, எனக்கு தங்கச்சி பொண்ணை இந்த மாதிரி யாராவது ட்ரீட் பண்ணா எனக்கு பிடிக்காது, நீ தப்பு பண்ணிட்ட, ஸோ உங்க கூட போட்டிருக்கிற கான்ட்ராக்ட் எல்லாத்தையுமே நான் கேன்சல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி பொண்ணு கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போயிடுறான். ஸோ இதை பார்த்து அவனே மறண்டு போயிடுறான். ஸோ வெளியில வந்ததுக்கப்புறம் தங்கச்சி பொண்ணுகிட்ட என்ன சொல்றான்னா, இங்க பாரு, மற்றவங்க உன்னை பத்தி இந்த மாதிரி தாழ்த்தி பேசுறது எனக்கு பிடிக்கல, ஏன்னா நீ என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ல அப்படின்னதும் தங்கச்சி பொண்ணும் அப்படியே சாக்காகிறான். என்ன பிஸ்னஸ் பார்ட்னர்னும் போது, உன்னுடைய டோடோ கம்பெனியை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போறதுக்கு உங்க ஃபேமிலிக்குள்ளே சண்டை நடந்துட்டு இருக்குல்ல, அது போக எனக்கும் நீ நிறைய ஹெல்ப் பண்ண போறல, அதுக்கு தான் பிஸ்னஸ் பார்ட்னர், அது போக உள்ள அந்த பையன் உன்னை அசிங்கப்படுத்திட்டான்ல, அதனால அவனை அசிங்கப்படுத்துறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன் சரியா, ஸோ என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னரை யாராவது குறை சொன்னா எனக்கு பிடிக்காதுல்ல அப்படின்னு தங்கச்சி பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இனிமேலாவது மெச்சூரா நடந்துக்கோ சரியா அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். இதனால இவளுக்கு வரும் பாருங்க சந்தோஷம். அதே டைம்ல இந்த சைடு ஃப்ரெண்டுக்காரன் மாமாக்காரரை பார்க்க வந்திருக்கிறான். அவர் பார்த்தீங்கன்னா தெரு தெருவா போய் ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல ஃப்ரெண்டுக்காரனை பார்த்ததும் அப்படியே தனியா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் ஃப்ரெண்டுக்காரன் என்ன கேட்கறான்னா, அந்த மாதிரி ஹீரோயினை கொஞ்ச நாள் காணும் அப்படின்னதும், அடே என்னப்பா என்கிட்ட வந்து ஏன்பா கேட்குற, நான் ஏதோ அவளை கொலை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னதும், அவ செத்துட்டான்றதை நான் சொல்ல வரல, அவ காணோன்றதை சொல்ல வரேன். இந்த மாதிரி ஹீரோயின் என்கிட்ட க்ளோஸா இருந்தா அவளை நான் ஏதாவது பண்ணிடுவேன்ற மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல அப்படின்னதும், தம்பி நாங்க பாரு நான் ப்ராமிஸானா பண்றேன், எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது சரியா, அவ எங்கேயாவது பேருப்பா அவ்வளோதான் அப்படி இப்படின்னுன்ற மாதிரி இந்த மாமாக்கார சமாளிக்க, அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ விஷயத்துல மட்டும்தான் நீங்க என்கிட்ட தலையிடக்கூடாது, அப்படி தலையிடாத வர நீங்களும் நானும் பார்ட்னர் தான், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த மாமாக்காரரும் ஆமாப்பா நானும் இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க போறேன்ல, ஜெயிச்சதுமே உனக்கும் சப்போர்ட் பண்ண போறேன்ல அப்படி இப்படின்னு பேசுறாரு. பேசிட்டு கிளம்பிட. ஆனால் நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு நல்லாவே தெரியும் இந்த மாமாக்காரன் தான் ஹீரோயினை கொலை பண்ண ட்ரை பண்ணான்றது. கட் பண்ணா இப்போ வீட்டில் காமிக்கிறாங்க. நம்ம சேர்மன் வந்து ரொம்பவே கோல்டா இருக்குன்றதுனால அப்படியே அங்கிருந்து வெளியில கிளம்புறாரு. ஸோ இதை பார்த்த ஒய்ஃப் வந்து, என்னங்க இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு கோல்டு பிடிக்குமா, போயிட்டு எப்போ வர்றீங்க அப்படின்னதும், நாங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்ததுமே நம்ம சேர்மன் வந்து மாஸ்க்கு ஸ்வெட்டர்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கலட்டுறாரு. என்ன வெயில் பா சாமி, இந்நேரம் அவன் அந்த மாத்திரையை மாத்திருக்க மாட்டா அப்படின்னு பேசிட்டு இருக்க அதே டைம்ல இந்த சைடு சேர்மனுடைய ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அது தெரியாம மாத்திரையை வந்து மாத்திட்டு இருக்காங்க. ஸோ கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு சேர்மன் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ரூமுக்கு போயிட்டு கேமராவை செக் பண்ணா இந்த ஒய்ஃப் வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி மாத்திரையை எடுத்துட்டு வேற மாத்திரையை செட் பண்ணுறது கேமரால ரெக்கார்ட் ஆகிடுது. என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறா, ஸோ இதெல்லாம் கொலை கேஸில் வரும், கண்டிப்பாக இதை நான் சும்மா விட மாட்டேன், இந்த வீடியோவை நான் ஷேர் ஹோல்டர் மீட்டிங்கில் எல்லாரும் முன்னாடியும் போட்டு காட்டி அவளை அந்த பதவியிலேருந்து விலக்கிட்டு என்னால் அங்கே வர முடியும் அப்படின்னு சொல்லி பயங்கர ஆதங்கப்படுறாரு. இருந்தாலும் கடைசியாக ஒய்ஃப்க்கு ஒரு சான்ஸ் கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நான் அவங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி அந்த சேர்மன் பதவியை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ வந்து வீட்டிலே இருந்துரு அப்படின்னதும் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காட்டு கத்து கத்துது, என்ன தைரியம் இருந்தால் சொல்லுவேன், உங்களுக்கெல்லாம் பொண்ணுங்களை பார்த்தா இலக்காரமாக போயிடுச்சா அப்படி இப்படின்னு பேசிட்டு கத்திட்டு போக, சரி இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணிட வேண்டியதுதான்ற மாதிரி சேர்மன் வந்து பயங்கர கோவப்பட கட் பண்ண அந்த சைன் நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ பார்த்தீங்கன்னா சைனாக்கு வந்துட்டா இல்லையா. ஸோ சைனால சீக்கிரட்டா நம்ம ஹீரோடைய இடத்துல இருந்து மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டா நிறைய எவிடன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறா முடிஞ்ச அளவுக்கு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அப்போ நம்ம லாயர் ஃப்ரெண்டு வந்து உனக்கு எதுக்குப்பா ஹீரோயினை இந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது, அவகிட்ட உனக்கு அப்படி என்னத்தை தான் பிடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னும் போது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து நடந்ததெல்லாம் நினைச்சு பார்க்கறான். நம்ம ஹீரோயினை மீட் பண்ணது, அவ ஹாஸ்பிட்டல்ல இன்னொருத்தங்க குழந்தைக்காக அழுதது, கோர்ட்ல அவளே முன் வந்து சாட்சி சொன்னது, அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றான். ஸோ கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் ஆகுது. இன்னைக்கு தான் எலெக்ஷன் டே போல. அதனால நம்ம ஹீரோயினும் சைனால இருந்து அப்படியே ஃபிளைட்ல ஏறி கொரியாவுக்கு வர இங்க இந்த மாமாக்காரர் பார்த்தீங்கன்னா ஓட் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்கிட்டையும் பேட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு உதவி செய்ய போற எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நியூஸ்ல பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சைடு நம்ம ஹீரோடைய டீம் என்ன ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டா அவங்க கலெக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா வீடியோ ரெக்கார்டிங், அந்த இல்லீகல் ஃபண்டு, அது போக இப்போ கொலை முயற்சி வேற வந்திருக்குல்ல, அது எல்லாத்தையுமே மக்கள் முன்னாடி கொண்டு வரணும். அதுவும் இன்னைக்கு கொண்டு வரக்கூடாது, எலெக்ஷன் ரிசல்ட் ஒரு நாள் வரும்ல, அன்னைக்கு எல்லார் முன்னாடி நம்ம போட்டு காட்டணும், மாமாக்காரர் கரெக்டாக பதவி ஏற்கும் போது அவரை வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு பயங்கரமாக பக்காவாக ரெடியாக்கி அதுக்கான வீடியோ ரெக்கார்டிங்லாம் இப்போவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் வச்சிருக்காங்கல்ல எவிடன்ஸா, அதையும் சீக்கிரட்டான போலீஸ்கிட்ட கொடுத்து அவங்க மூலமாக அந்த சோலோ போட்டியாளர் இருப்பார் இல்லையா, அவரை பிடிச்சி வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவரும் கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே ஒத்துக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ கட் பண்ணால் அடுத்த நாள் ஆகுது. இன்னைக்கு தான் எலெக்ஷன் ரிசல்ட் போல. ஸோ எல்லாருமே ரெடியாகி டிப்டாப்பாக இருக்கிறாங்க. நம்ம மாமாக்காரர் வந்து பயங்கர சந்தோஷமா இருக்கிறாரு. ஸோ அவருடைய ஒய்ஃபான இந்த அஃபர் பொண்ணு வந்து கட்டி பிடிக்க, ஸோ அந்த மாமாக்காரருக்கு அசிஸ்டன்ட் பொண்ணு முன்னாடி இப்படி கட்டி பிடிக்கிறது கஷ்டமா இருக்குது. ஏன்னா அசிஸ்டன்ட் பொண்ணு ஆல்ரெடி இந்த மாமாக்காரரை மயக்கி வச்சிருக்கா இல்லையா. ஸோ அதனால ஒய்ஃபை வந்து சரிம்மா எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட இந்த சைடு எல்லாரும் முன்னாடி அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது என்னதுன்னா, இந்த மாமாக்காரர் கிட்டத்தட்ட 47% ஓட்டை வந்து மக்கள்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாரு போல. ஸோ முதல் இடத்துக்கு வந்து இங்க ஒரு பெரிய மேயரா ஜெயிச்சிடுறாரு. அவ்வளவுதான், மாமாக்காரருக்கு பயங்கர சந்தோஷம். இங்க நம்ம காய்ஸ்லாம் டிவியில பார்த்து நல்லா ஆடுற மகனே, நாளைக்கு பதவி ஏற்கும் போது தான் உனக்கு ஆப்பே இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தெரியாத மாமாக்காரர் ஃபேமிலியா சேர்ந்து பயங்கரமா என்ஜாய் பண்றாரு. இந்த அரசியல்வாதி கிட்ட பாத்தீங்கல்ல, நான் ஜெயிக்க மாட்டேன் ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லி வாபஸ் வாங்க சொன்னீங்க, இப்போ பாருங்க கவலைப்படாதீங்க, நான் இப்போ மேயர் ஆயிட்டேன்ல, அடுத்தது உங்களை பிரசிடென்ட்டா மாத்துறது தான் என்னுடைய நோக்கம், சரி நான் இப்போ சீக்கிரமா தூங்க போறேன் சரியா அப்படின்னு எந்திரிச்சு உள்ள கிளம்பிட. ஸோ இதை பார்த்த அசிஸ்டன்ட் பொண்ணு அப்படியே மெதுவாக பின்னாடி போறா, நான் ஒயின் பாட்டில் எடுத்துட்டு வரேன்ற மாதிரி. பின்னாடி போய் என்ன பண்றான்னா, நம்ம மாமாக்காரர்கிட்ட என்ன நீங்கள், நானும் உங்களுக்கு கங்க்ராட்ஸ் பண்ணோம்ல, எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடியும் என்னால் எப்படி சொல்ல முடியும், ஸோ நான் உங்களை கட்டி பிடிச்சிக்கவா அப்படின்னதும் மாமாக்காரர் சாக்காகிறாரு. அடியே எல்லாரும் வெளியில தானே இருக்காங்க அப்படின்னதும் அவங்க வெளியில தானே இருக்கிறாங்க, வாங்க நான் உன்னை ஹக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக வந்து மாமாக்காரர் அப்படியே வேகமாக கட்டி பிடிச்சிக்க அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் அப்படியே கையை தூக்கி மேலே போட்டுடுறாரு. இதை வந்து நம்ம அரசியல்வாதி பார்த்துடுறாரு. பார்த்துட்டு பயங்கர சாக்கில் வெளியில வராரு. ஸோ வெளியில வந்து இந்த கண்ணாடிக்காரங்கிட்ட என்ன பேசுறாருன்னா, இந்த மாதிரி மாமாக்காரன் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை அஃபர் வச்சிருக்கிறான், எவ்வளோ தைரியமா இதை பண்ணியிருக்கிறான் பாரு, ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை கழட்டி விட்டுட்டு தான் என்னுடைய பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணான், இப்போ என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கையும் என்னாக போகுதுன்னு தெரியல, இப்படி நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, அவன் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு மாமாக்காரர் மேல பயங்கர ஆதங்கமா பேசிட்டு இருக்கிறத இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து பாக்குறான். ஸோ இவளுக்கு இதுதானே வேணும், இதுக்காக தானே வாண்டடா இதெல்லாம் பண்ணியிருந்திருப்பா, அதனால சந்தோஷப்பட்டுக்கிறா. இப்போ அடுத்த நாள் ஆகுது. இன்னைக்கு தான் மேயரா பதவி ஏற்க போறாரு. அதனால மாமாக்காரர் சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பிட இங்க இந்த அரசியல்வாதி வந்து சோகமா உட்கார்ந்து இருக்கிறாரு. என்னதான் மாமாக்காரர் மேயரா மாறினது இவருக்கு சந்தோஷமா இருந்தாலுமே இவருடைய பொண்ணுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அதனால என்ன பண்றது அப்படின்னு சோகமா இருக்கும்போது டிவியில வந்து ஒரு இது வந்து டெலிகாஸ்ட் ஆக ஆரம்பிக்குது. அது என்னன்னா, நம்ம ஹீரோ வந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருப்பாங்க இல்லையா, மாமாக்காரருடைய பதவி ஏற்கிற அன்னைக்கு அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணணுன்றது. அந்த வீடியோ தான் இப்போ டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. அதுல நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி மாமாக்காரர் எலெக்ஷனோடைய ரூல்ஸை மீறி செயல்பட்டிருக்கிறாரு, அவரு சில பேருக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டிங்கை போட்டு விட இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அரசியல்வாதி வந்து மிரண்டு போயிடுறாரு. என்னடா அவன் லஞ்சம் வேற கொடுத்துருக்கானா அப்படின்னா இவனை மேயர்ல இருந்து தூக்கி இப்போ ஜெயில போட்டுருவாங்களே, நான் அவன்கிட்ட எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேன் அப்படின்னு அவர் தலையில அடிச்சுக்க இந்த சைடு நம்ம மாமாக்காரரை காமிக்கிறாங்க. அதெல்லாம் தெரியாம அங்க இருக்கிற சின்ன குழந்தைங்க எல்லாத்துக்கிட்டையுமே பேசிட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல நம்ம ஹீரோ பொக்கே எடுத்துட்டு வரான். பொக்கே எடுத்துட்டு வந்து வாழ்த்துக்கள் மாமா, நீங்க மேயர் ஆயிட்டீங்க போல அப்படின்னு மாமாக்காரரே சாக்காகிறாரு. என்னடா இவன் எல்லாரும் முன்னாடி வந்திருக்கிறானேன்ற மாதிரி. இருந்தாலும் அந்த பொக்கே வாங்கிட்டு எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேட்கும்போது, அதுவா நீங்க ஜெயிலுக்கு போக போறீங்களே அதுக்காக தான் அப்படின்னு தான் அவர் சாக்காகிறாரு. அந்த டைம்ல நிறைய போலீஸ்லாம் அந்த இடத்துக்கு வராங்க. போலீஸ்லாம் வந்து மாமாக்காரர்கிட்ட நீங்க எலெக்ஷனோடைய ரூல்ஸை மீறினதுனால அரெஸ்ட் பண்ணப்படுறீங்க அப்படின்னதும் மாமாக்காரர் அப்படியே முழிக்கிறாரு. அப்ப நம்ம ஹீரோ வந்து இது வெறும் டீசர் தாமா, இனிமேல் தான் மெயின் பிக்சரே வரப்போகுது அப்படின்னு லுக்கு விட அவ்வளவுதான், மாமாக்காரர் அப்படியே நொந்து போயிடுறாரு. அதோட இந்த பார்ட்டை முடிக்கிறாங்க. ஸோ செமையா இருந்துச்சுல. சொன்ன மாதிரியே நைட் ஒரு வீடியோ போட்டாச்சு. நேற்று போட வேண்டியது ஸோ போட முடியலை. அதனாலேயே கமெண்ட் செக்ஷனை ஓப்பன் பண்ணவே பயமா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கீங்க இல்லையா. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான் மொத்தமாக இந்த சீரீஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இந்த பார்ட் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது தான் நம்ம மாமாக்காரர் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேர போறாங்களா இல்லைன்னா என்னதான் ஆக போகுது அப்படின்றதெல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. WhatsAppல ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.